Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் நாலடியார் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நியூ சிலபஸை பேசிக்காக வச்சு new test batch, top 7 test batch. இந்த பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வந்து வைக்கிறோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா Group-4 எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ Group-4 exam syllabus எல்லாமே வந்து ஷெடியூலாக போட்டு வீக் வைஸாக வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். 6 month batch. Full details தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சீக்கிரம் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 25 வந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து நாலடியார் பற்றி பார்க்கலாம். ஸோ சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ எடுத்து கொடுக்குறதுக்கு மோட்டிவாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம போடுற இந்த நாலடியார் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கில் 6th இருக்குது, 7th இருக்குது, நியூ அண்ட் ஓல்டு புக்கில் இந்த ரெண்டு ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. ஆனால் நாலடியார் பற்றின பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்குது. எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு வீடியோவுமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் வேறு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ எல்லா கொஸ்டின் பேப்பர் ஒரு 10 கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணாதான் நாலடியார் பற்றி எங்கெங்கே கேட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு 2-3 கொஸ்டின்ஸாவது நம்ம எடுக்க முடியும். ஸோ இவ்வளோ எஃபர்ட் வந்து போட்டு உங்களுக்கு வீடியோ வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுக்காண்டி லைக் கொடுங்க. இதே மாதிரி தான் நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயும் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் ஷெட்யூல் பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எஃபர்ட் போடுறது நீங்கள் படிக்கிறதுக்காக தான், அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். அது ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் வந்து இருக்குது. அதே மாதிரி 6th old புக்கில் இருக்க நாலடியார். ஃபஸ்ட்டு பாடல் வரி வந்து பார்த்துக்கலாம். வைப்புலி கோட்படா வாய் தீயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிற. இந்த பாடல் வரியை இயற்றியவர் யாருன்னா சமண முனிவர் வந்து இயற்றிருக்காரு. ஸோ பாடல் வரி வந்து தெரிஞ்சுக்கங்க. வரி கொடுத்து நம்மளுக்கு ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாடல் வரி 2-3 தடவை நீங்கள் வாசிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகேங்களா? வைப்புலி கோட்படா வாய் தீயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. அடுத்து ரெண்டாவது பாடல் வரி. நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்யத்தானும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து நாலடியார். இப்போ நம்ம சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். நாலடியார்க்குரியது. வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். வாய்த்து ஈயல்னா வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை அப்படின்னா கல்வி. விச்சைனா கல்வி. வவ்வார் அப்படின்னா கவர முடியாத. எச்சம் அப்படின்னா செல்வம். எச்சம்னா வந்து செல்வம். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால். நாய்க்கால்னா நாயின் கால். ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால்.
அணியர் நெருங்கி இருப்பவர். அணியர் நெருங்கி இருப்பவர். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன். எண்ணாமுடைய பொருள் என்ன பயன். சேய் அப்படின்னா தொலைவு, சேய்மை தொலைவு. செய் அப்படின்னா வயலை குறிக்கும். செய்னா வயலை குறிக்கும். அணையர்னா போன்றோர். இது ரெண்டு பாடலுமே சேர்த்து சொல்லும் பொருளும். ஓகேங்களா? நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ஆன்சர் 400 வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ஆன்சர் 400. குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். நாலடி 400 என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். நாலடி 400 என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவது நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். நாலடியாரை இயற்றியவர் பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள். நாலடியாரை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் யார்? ஆன்சர் பதுமனார். வேளாண் வேதம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் நாலடியார். வேளாண் வேதம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் நாலடியார். நாலடியாரில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? ஆன்சர் 12. நாலடியாரில் உள்ள மொத்த இயல்கள் வந்து எத்தனை? ஆன்சர் 12. நாலடியாரில் உள்ள மொத்த அதிகாரங்கள் எத்தனை? ஆன்சர் 40 அதிகாரங்கள். நாலடியாரில் மொத்தம் வந்து 40 அதிகாரங்கள் வந்து இருக்குது. நாலடியார் பார்த்தீங்கன்னா 3 பால் வகையாக வந்து பிரிக்கப்படும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால் அந்த மாதிரி திருக்குறள் மாதிரியே. இதில் மொத்தம் வந்து 40 அதிகாரங்கள் வந்து இருக்கு இல்லையா நாலடியாரில். இதில் அறத்துப்பாலில் 13 அதிகாரம் வந்து இருக்குது. பொருட்பாலில் 24 அதிகாரம் வந்து இருக்குது. காமத்துப்பாலில் 3 அதிகாரங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் வந்து 40 அதிகாரங்கள். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் ஜியு போப். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். தஞ்சையை ஆண்ட முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். தஞ்சையை ஆண்ட முத்தரையரை பற்றி கூறும் நூல் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் வந்து நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் நாலடியார். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் வந்து நாலடியார். திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்ட நூல் நாலடியார். நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற தொடரில் நாள் என்னும் சொல் எந்த நூலை வந்து குறிக்கும்? ஆன்சர் நாலடியாரை. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடரில் நாள் என்ற சொல் குறிப்பது வந்து நாலடியாரை. அதே மாதிரி நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற தொடரில் வந்து இரண்டு என்னும் குறிப்பிடும் சொல் நூல் வந்து திருக்குறள். இரண்டு என குறிப்பிடுவது திருக்குறள், நாலு என குறிப்பிடுவது வந்து நாலடியார்.
நாலடியாரினுடைய நூல் வரலாறு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் புக்லேயே இல்லை, நம்ம வெளியில் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தொகுத்து வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதிலிருந்து தான் நம்மளுக்கு நாலடியார் பொறுத்தளவு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, வேறு கொஷின்ஸே இல்லை. ஸோ அந்தளவுக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே கேதர் பண்ணி வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? நாலடியார் நூல் வரலாறு பார்க்கலாம். பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் 8000 சமண முனிவர்கள் மதுரை பாண்டிய மன்னனால் ஆதரிக்கப்பட்டனர். சில ஆண்டுகளுக்கு பின்னர் தம் நாட்டில் பஞ்சம் தீர்ந்ததாக அறிந்த முனிவர்கள் தம் இருப்பிடங்களுக்கு திரும்ப எண்ணினர். இதை அறிந்த பாண்டிய மன்னன் அதற்கு இசைவு தர தயங்கினான். 8000 முனிவர்களும் ஆளுக்கு ஒரு வெண்பா எழுதி வைத்துவிட்டு ஒரு நாள் சொல்லாமல் சென்றுவிட்டனர். மறுநாள் செய்தி அறிந்த பாண்டிய மன்னன் வேதனை அடைந்ததோடு அவர்கள் எழுதிய ஏடுகளை வைகை ஆற்றில் இடுமாறு கட்டளையிட்டான். அந்த ஏடுகளுள் 400 மட்டுமே நீரை எதிர்த்து சென்றன. அவற்றை தொகுத்து அமைத்து வடிக்கப்பட்ட நூலை வடிவமைக்கப்பட்ட நூலை நாலடியார் ஆகும். ஏன்னா இந்த நூல் குறித்து வரலாறு வந்து இருக்குது. ஸோ எந்த ஆற்றில் வந்து அந்த ஏடுகள்லாம் போடப்பட்டது அப்படின்னா வைகை ஆற்றில் வந்து போடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து நூல்கள் பார்த்திங்கன்னா 400 நூல்கள் மட்டுமே வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் தொகுத்து வடிவமைக்கப்பட்ட நூல் தான் வந்து நாலடியார். இப்படி ஒரு கருத்து நம்மளுக்கு நாலடியார் பற்றின ஸ்டோரி வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ புக் பேக் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வந்து கல்வி செல்வம். நம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியை போல் டேஸ் செல்லாத செல்வம் வேறில்லை. ஆன்சர் கேடில்லாத செல்வம் வேறில்லை. வாய் தீயின் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆன்சர் வாய் பிளஸ் தீயின். வாய் தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய் பிளஸ் தீயின். கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு பிளஸ் இல்லை. கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு பிளஸ் இல்லை. எவன் பிளஸ் ஒருவன் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து எவன் ஒருவன். எவன் பிளஸ் ஒருவன் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து எவன் ஒருவன். அடுத்து வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஸோ இதுவரை நாலடியார்லேருந்து எப்படி வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நாலடியாரினுடைய ஆசிரியர் யாருன்னா சமண முனிவர்கள். நூல்களை நூல் ஆசிரியரோடு சரியாக பொறுத்துக. இதுக்குரிய ஆன்சர் வந்து டி. ஓகேங்களா? ஸோ நாலடியாரை தொகுத்தவர் வந்து பதுமனார். ஸோ மீதி மூணுமே வந்து பாருங்க. நான்மணிக்கடிகை ஆசிரியர் விளம்பி நாகனார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், நாலடியார் பதுமனார், இன்னா 40 வந்து கபிலர். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் பழமொழியில் இரண்டு என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் திருக்குறளை வந்து குறிக்குது. ஓகேங்களா? ஸோ நாலும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து நமக்கு நாலடியாரை குறிக்கும். பொறுத்துக. ஆன்சர் வந்து பி. முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார் வேளாண் வேதம் என அழைக்கப்படுது. வெற்றி வேற்கை நறுந்தொகையில் இருக்கு. அஞ்சாவது பெருமுத்தரையர்கள் பற்றின குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? ஆன்சர் நாலடியார்.
அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலடியார் பற்றின எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து படித்தாச்சு. ஸோ நாலடியார்லேருந்து கொஸ்டின் கேட்டால் இந்த டைப்பில் தான் இவ்வளோ தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் படிச்சிங்கனாலே ஓகே தான். ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எஃபர்ட் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம புக்கு மட்டும் படிக்கிறத தவிர்த்து ஸோ டாபிக் ரிலேட்டடாக இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து கேதர் பண்ணி தொகுத்து வந்து கொடுக்குறோம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வேலை வந்து இருக்குது. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்காக தான். ஸோ வந்து தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் பற்றின PDF எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்தாச்சு. PDF format எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ எல்லாமே பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.